சுகர், ஆயில், நெய் இல்லாத ஒரு ஸ்வீட் செய்யணுமா? அப்போது இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான ஸ்வீட்டை ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்கு பச்சரிசியை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுக்கோங்க. ஊறினதும் அந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அது கூடவே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா பத்து முந்திரியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காவும் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுக்கு ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு பக்கம் பேன் வச்சு ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கரைச்சி வச்சிருந்த அரிசியை ஸ்டவ்வில் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கெட்டியான இந்த பதம் வந்ததும் கரைச்சி வச்சிருந்த வெல்லத்தையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். ஒன்று சேர கிளறணும். இப்போது துருவி வச்சிருந்த தேங்காய் துருவியும் சேர்த்துட்டு நல்லா பேனில் ஒட்டாமல் ஒன்று சேர திரண்டு வர அளவுக்கு கிளறிக்கோங்க. இதில் எந்த காரணம் கொண்டும் நெய்யோ சர்க்கரையோ எதுவுமே கிடையாதுங்க. தொட்டதும் கையில் ஒட்டாது. இந்த பதம் வந்ததும் கரண்டியில் எடுத்து வச்சு அப்படி முந்திரி பருப்போடு வச்சு எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வேற லெவல் போங்க. கடையில் இருக்க ஸ்வீட்லாம் தோத்தே போயிடுங்க.